கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் நல்லா இருக்குது. லைஃப்பில் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் கையில் இருந்தால் கூட எதற்காவது நீங்கள் லாவிஸாக செலவு பண்ண வேண்டிய காலம் இந்த வாரத்தில் இருக்குது. எவ்வளோ சம்பாதிச்சிருந்தாலும் ஒன்றும் உங்கள் குழந்தைக்காக செலவு பண்ணணும் அல்லது தேவையில்லாத செலவினங்கள், எதிர்பாராத செலவினங்கள் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். முதல்ல உங்கள் பேச்சு, பேச்சின் மூலமாக வருமானங்கள் இருக்குது. அதே சமயத்தில் உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் கைவிட்டுறாதீங்க. எந்த முயற்சி பண்ணுறதா இருந்தாலும் உடைக்கிற நல்லா யோசித்து செயல்படுங்க. உங்களுடைய முயற்சி ஸ்தானத்திலே கேது பகவான் அவரும் சந்திரன் சாரத்தில் இருக்கிறதுனால எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறீங்களோ, அப்டேட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு லைஃப்பில் நீங்கள் பெரிய ஆளாக வருவீங்க. அதற்கான வாய்ப்பு இந்த வாரம் கிரக நிலைகள் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் யாரையாவது நம்பித்தான் ஆகணும். யாரையும் நம்பாமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. எதற்கெடுத்தாலும் சந்தேகம் வேண்டாம். எதை எடுத்தாலும் போஸ்ட்போன் பண்ணணுங்கிற எண்ணம் வேண்டாம். எவ்வளோ ஃபாஸ்ட் அண்ட் குயிக்காக நீங்கள் மூவ் ஆகணுமோ இந்த வாரம் மூவ் ஆகுங்க. லைஃப்பில் உங்களுக்கான நல்லது கெட்டது எப்படி அனலைஸ் பண்ணுறதுங்கிறத கிரகம் இந்த வாரம் உங்களுக்கு உணர்த்தும். அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரத்தில் பயணங்கள் இருக்குது. பயணம் உங்களுக்கு தேவையற்ற செலவினங்களை தான் கொடுக்கும். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது பொருட்கள் வாங்கிட்டு அதை விற்றுட்டு திரும்ப வாங்குவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். எதிர்பாராத வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றங்கள் உண்டு உங்களை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஷேர்ஸ் மட்டும் இல்லை, ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது. அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் நல்லதொரு ஏற்றம், உங்களுக்கு முயற்சி, முன்னேற்றம், பப்ளிசிட்டி உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் கடகராசியில் பிறந்த உங்களுக்கு ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் சுமாராக இருக்குது. யாரெல்லாம் கரியரை வேலையில் சர்வீஸில் இருக்கீங்களோ உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் இருந்தால் கூட வேலையில் ஒரு இடமாற்றங்கள் என்பது இருக்குது, இன்னர் சேஞ்சஸ் இருக்குது, அல்லது வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் பைரவரையும் குறிப்பாக ஆஞ்சநேயரையும் தரிசனம் பண்ணுங்கள்.